ஹே, கதை கேட்க நீங்க வந்துட்டீங்களா? கதை சொல்ல நானும் வந்துட்டேன். நம்ம இன்னைக்கு பார்க்க போற ட்ராமாவோட ஒன்லைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஸ்னஸ் எல்லாம் லாஸ் ஆனதுனால அண்ணங்காரன் என்ன பண்றான் அப்படின்னு பார்த்தா தங்கச்சியை கூட்டிட்டு வந்துட்டு அவங்க பிஸ்னஸ் பார்ட்னரோட வீட்டில் விட்டுட்டு போயிடுறான். அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேருக்கும் எப்படி லவ் வருது, அண்ணனுக்கு அது தெரிஞ்சா அதுக்கப்புறம் அண்ணன் என்ன பண்றான் அப்படின்றதுதான் ஸ்டோரி. இந்த டிராமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ரொமான்டிக் லவ் ஸ்டோரி, அது மட்டும் இல்லாம ஃபன்னியா ஜாலியாவே இருக்கும். இப்பயும் சொல்றது தான் இப்பயும் சொல்றேன், SS voice ஓவரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்த்ததுக்கு அப்புறம் லைக் பண்ணுங்க, மறக்காம போறதுக்கு முன்னாடி எக்ஸ்பிளனேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஸ்டார்டிங் சீன்ல என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தா நம்மளோட ஹீரோவை தான் காட்டுறாங்க. ஹீரோ வந்து அவங்க வீட்டுல இருந்து வெளியில வந்துட்டு இருக்கான். கரெக்டா அதே நேரத்துக்கு நம்ம ஹீரோயினையும் அவங்க அண்ணனையும் காட்டுறாங்க. இவர் தான் ஹீரோயினோட அண்ணா. இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இதை பாருமா, நமக்கு எல்லாமே போயிடுச்சு, நம்மளோட வீடு வாசல் எல்லாம் போயிடுச்சு, அதனால நீ என்ன பண்ற அப்படின்னா திரும்பவும் நம்ம வீட்டை நான் மீட்டு எடுக்கிற வரைக்கும் இந்த வீட்டுல நீ தங்கு, எப்படியாவது மூஞ்ச சோகமா வச்சுக்கோ, ரொம்ப பாவம் போல இரு, அப்பதான் வந்து யாரா இருந்தாலும் வீட்டுக்குள்ள அலோவ் பண்ணுவாங்க, நான் என்னெல்லாம் சொல்றேனோ அது எல்லாத்துக்கும் ஆமாம் சாமி போடு, அது மட்டும் இல்லாம மூஞ்சி ரொம்ப சோகமா இருக்கணும், புரியுதா அப்படின்னு சொல்லும் போது அவளும் அண்ணா அதெல்லாம் நீ சொல்லியே தருவேன், ஆக்டிங்கை பொறுத்த வரைக்கும் நான் செம சூப்பர் அப்படின்னு சொல்றா. அப்பதான் ஹீரோ வெளியில வரான் இல்லையா, வந்த உடனே நீங்க ரெண்டு பேரும் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறான். உடனே அவ்வளவுதான், ரெண்டு பேரும் அப்படியே மூஞ்சி பாவம் போல மாத்திக்கிறாங்க. இதை பாரு, நீ மட்டும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணல அப்படின்னா எங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது, என்னதான் இருந்தாலும் எங்க அப்பா கூட சேர்ந்து நீ பிசினஸ் பண்ணிருக்க, ஆனா நாங்க மட்டும் நஷ்டத்துல போயிட்டோம், எல்லா பணமும் எங்களுக்கு போயிடுச்சு, எங்க அப்பா அம்மாவும் இப்ப எங்களை விட்டு போயிட்டாங்க, நீ தான் எப்படியாவது என் தங்கச்சி அடைக்கலம் கொடுத்து பாத்துக்கணும், நான் திரும்பவும் என்னோட பிசினஸையும் வீட்டையும் மீட்டு எடுக்கிற வரைக்கும் என் தங்கச்சி இங்க வச்சுக்கோன்னும் போது, என்னது உன்னோட தங்கச்சி நான் இங்க வச்சுக்கணுமா, நான் இங்க வச்சுட்டு என்ன சொல்ற நீ, நான் இங்க தனியா வாழ்ந்துட்டு இருக்கேன், என்னால எப்படி உன் தங்கச்சி இங்க வச்சுக்க முடியும் அப்படின்னு கேக்குறான். கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம இந்த மாதிரி பேசுறியச்சி, நீ எல்லாம் வெக்கமா இல்ல, நீ எல்லாம் ஒரு மனுஷனா அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு பயங்கரமா சீன் போட்டுட்டு இருக்காரு. இப்ப என்ன, உன் தங்கச்சிக்கு இங்க கொஞ்ச நாள் நான் அடைக்கலம் தரணும் அவ்வளவுதானே, சரி ஓகேப்பா, அதுக்காக இவ்வளவு எல்லாம் நீ பேசாத, அவ இருந்துட்டு போட்டோம், அவளுக்கு ஒரு ரூம் கொடுத்துட்றேன் அப்படின்னு ஒண்ணு, என் தங்கச்சியை நல்லபடியா பாத்துக்கோ அவ்வளவுதான் நான் சொல்லுவேன், நான் போறேன், நான் எப்பேற்பட்ட கஷ்டத்துல இருந்தாலும் எந்த மாதிரி ஒரு வீட்டுல இருந்தாலும் சரி நான் என்ன பாத்துக்கிறேன், ஆனா என் தங்கச்சியை மட்டும் நீ தான் பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறான். தங்கச்சிமா இதை பாரு, என்ன நடந்தாலும் சரி நீ ரொம்ப சோகமா இருக்கா மாதிரி இரு, அப்பதான் அவன் நம்புவான் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணங்காரன் கிளம்பி போயிடுறான். இப்பதான் ஹீரோ வந்து திங்க் பண்ணி பாக்குறான். ஆக்சுவலா வந்து ஹீரோ ஏற்கனவே ஹீரோயினை மீட் பண்ணியிருக்கான். அவங்க அப்பாவை பாக்குறதுக்காக அவங்க வீட்டுக்கு போகும்போது அண்ணன்காரன் தான் உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அண்ணா அப்படின்னு ஓடி வந்து அவ கட்டி பிடிச்சிருப்பா பேக் சைட்ல இருந்து. அப்பதான் இவங்க ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணிருக்காங்க.
ரொம்ப thanks bro. ஆக்சுவலாக உங்ககிட்ட நான் எப்படி thanks சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அங்கே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன், எங்கள் அண்ணன் கூட வாழ்ந்துக்கிட்டு ஒரு சின்ன ரூம்ல பேஸ்மெண்ட்ல வாழ்ந்துக்கிட்டு இருந்த ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வேக வேகமாக ஓடுறா. ஹீரோவை இடிச்சு விழ போறா. கரெக்டாக ஹீரோவும் பிடிச்சிடுறா. இதை பார், அண்ணா என்னன்னு உறவு முறையெல்லாம் சொல்லிக்கிட்டு இந்த மாதிரி பேசிக்கிட்டு தெரியாத. அவங்க அண்ணன் வந்து என்கிட்ட ஹெல்ப் கேட்டிருக்கான், நான் ஹெல்ப் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். அதுவும் உங்களை தெரியுன்ற வகையில் நான் ஹெல்ப் பண்ணுறேன், மற்றபடி எந்த ஒரு உறவு முறையும் சொல்லி என்னை கூப்பிடுற வேலை வச்சுக்காத அப்படின்னு ஹீரோ ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறான். இவருக்கு தான் என் அண்ணன் வயசு ஆயிடுச்சு, என்னை விட 8 வயசு பெரியவரை வேற என்னன்னு கூப்பிட முடியும், என்னன்னு சொல்ல முடியும், தாத்தான்னு சொல்லி கூப்பிட்டுடலாமா பேசாம? ரொம்ப தான் இவனுக்கு நக்கலா இருக்கு, ரொம்ப திமிர் பிடிச்சவனா இருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு இவன் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்கா. என்னதான் இருந்தாலும் நம்ம ரொம்ப கோவப்பட்டு பேசிட்டோமோ, பாவம் சின்ன பொண்ணு, அது மட்டும் இல்லாம அவங்க இவ்வளோ பிரச்சனையில இருக்காங்க, நம்ம கொஞ்சம் ஆஷா பேசிட்டோமோ, எதுக்கும் போய் பார்க்கலாம் அவ என்ன பண்றான்னு சொல்லிட்டு அப்படின்னு அவளோட ரூமாண்ட போறான். அங்க கதவாண்ட போனா பயங்கரமா ஹீரோயின் கதறி கதறி அழுதுகிட்டு இருக்க சவுண்டு கேக்குது. பாவம் அண்ணன் பிரிஞ்ச சோகத்துல அழுதுகிட்டு இருப்பாளா அப்படின்னு பார்த்தா அவ ஷார்ட் டிராமாவை பார்த்து பயங்கரமா ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கா. ஐயோ இந்த ஹீரோயின் எவ்வளோ கஷ்டப்படுறா, இந்த ஹீரோ கிட்ட மாட்டிக்கிட்டு அப்படின்னு ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கா. அப்பதான் உடனே ஹீரோ வந்து கதவை தட்டுறான். கண்ணு கண்ணெல்லாம் அப்படியே கலங்கி போய் வந்து நின்னுட்டு இருக்கா. ஐயோ நம்ம சொன்னதுதான் அவளுக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு போல அப்படின்னு சொல்லி ஹீரோ நினைக்கும் போது ஹீரோயின் என்ன நினைக்கிறானா, ஐயோ நம்ம ரொம்ப சவுண்டா அழுது டிஸ்டர்ப் பண்ணிட்டோமோ, வீட்டை விட்டு துரத்திடுவானோ அப்படின்னு அவளுக்கு பயமா இருக்கு. ஐயோ சாரி ப்ரோ, கண்டிப்பா நான் இனிமே வந்துட்டு இந்த மாதிரியெல்லாம் அழமாட்டேன், நான் சவுண்டே வராம பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றா. இது பாரு, நான் உன்னை வெளியில துரத்தெல்லாம் மாட்டேன் கண்டிப்பா, அது வரையில கவலைப்படாத, நீ ரிலாக்ஸ் ஆயிரு, அதுக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப அழாத, ரொம்ப ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்றான். ஹீரோயினுக்கு அடடா இவன் கொஞ்சம் நல்லவனா தான் இருப்பானோ, நம்மளும் கொஞ்சம் நல்லா அழுது டிராமா பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா இவன் வந்துட்டு நம்மள நம்பிடுவான் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறா. நான் இன்னைக்கு உன்கிட்ட ரொம்ப ஆஷா பேசியிருந்தேன் அப்படின்னா என்னை மன்னிச்சிரு, உனக்கு எதுனா வேணும்னா கேளு, கண்டிப்பா நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்றான். அடுத்த சீன்லயே பார்த்தா ரெண்டு பேரும் ஒயின் கிளாஸோட உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அடடா அடடா, எனக்கும் 19 வயசு ஆயிடுச்சு, இது வரையில ஒரு வாட்டி கூட நான் குடிச்சதே இல்லை, நான் இதை குடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு ஆசையா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் தெரியுமா, எங்க அண்ணன் என்ன அலோவ் பண்ணவே இல்லை, இன்னைக்குதான் சந்தோஷமா இதை குடிக்க போறேன் அப்படின்னு சொல்லி குடிக்கிறா. அப்பவும் ஹீரோ மனசுக்குள்ள நினைக்கிறான், அவ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் குடிக்கிறா போல, ஒரே ஒரு கிளாஸோட நிறுத்திடணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறான். கொஞ்ச நேரத்திலே பார்த்தா இவ பெரிய மொடா குடிகாரியா இருப்பா போல, மொத்த பாட்டிலையும் வயிற்றுக்குள்ள ஊத்திட்டா, முடிஞ்சு போச்சுடா நம்ம கதை அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பேன் உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்கான். இருந்தாலும் நீங்க ரொம்ப நல்லவர் தான், இது வரைக்கும் யாரும் எனக்கு பண்ணாத விஷயத்த நீங்க பண்ணிருக்கீங்க தெரியுமா, சான்ஸே இல்லை, நீங்க ரொம்ப சூப்பர், ஆனா நீங்க ரொம்ப பெரிய பாடி பில்டர்னு நினைக்கிறேனே, உங்களோட பாடியெல்லாம் பயங்கர டைட்டா இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை வர்ணிக்க ஆரம்பிச்சிடறா. ஹீரோக்கு ஐயையோ இந்த பொண்ணு என்னடா பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு கொஞ்சம் பயமே வந்துடுது.
போதும், இதுக்கு மேல ஒன்றும் பண்ணாத, தயவு செஞ்சு நீ போயிட்டு படுத்துரு, உனக்கு ரொம்ப ஓவர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றான் ஹீரோ. அதோட மறுநாள் காலையில ஹீரோவை ஆபீஸ்ல காட்டுறாங்க. ஹீரோயினோட அண்ணங்காரன் வரான். வந்த உடனே பெரிய ஃபைலே எடுத்துட்டு வரான், 4-5 ஃபைலு. இதுல பூராவும் அவளோட ஃபேவரட்டான ஸ்நாக்ஸ், ஃபேவரட்டான ஃபுட்டு, அது மட்டும் இல்லாம எந்த பிராண்ட்ல அவ ட்ரெஸ் எடுப்பா, எல்லா விஷயமும் இருக்கு. அதை எல்லாத்தையும் நீ தான் என் தங்கச்சிக்கு செஞ்சு கொடுக்கணும், அவளுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாம பாத்துக்கோ, ஜஸ்ட் எனக்கு ஒரு 5 மாசம் மட்டும் டைம் கொடு, அதுக்குள்ள நான் எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு என் தங்கச்சி என் வீட்டுக்கே கூட்டிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்றான். ஹீரோ கடுப்பாயிடுறான். அடே வீட்டுல தங்க வை, கொஞ்சமா இடம் கொடு அப்படின்னு சொன்னேன். சரின்னு சேட்டா நீ என்னன்னா எனக்கு ஆர்டர் போட்டுட்டு இருக்க, இந்த பிராண்ட்ல தான் துணி எடுத்து கொடுக்கணும், இந்த பிராண்ட்ல தான் கர்ச்சிஃப் எடுத்து கொடுக்கணும்னு அப்படின்னு கேட்கும் போது அண்ணங்காரன், ஆமா என் தங்கச்சி தான் என் லைஃப்ல முக்கியம், அவளுக்காக நான் என்ன வேணாலும் செய்யறதுக்கு தயாரா இருக்கேன், ஆனா ஒன்னே ஒண்ணுதான், 5 மாசம் மட்டும் அவளை நல்லபடியா பாத்துக்கோ, இது நீ வந்து என்ன தப்பாவே நினைச்சா கூட எனக்கு கவலை கிடையாது, அவ முகத்துல சந்தோஷம் மட்டும்தான் இருக்கணும், அவ என்னைக்கும் வந்து கண்ணீர் விடக்கூடாது, அதுக்காக தான் நான் சொல்றேன், இது மட்டும் எனக்கு பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி கேட்கறான். ஹீரோவும் சரின்னு ஒத்துக்கிறான். அவன் போன உடனேயே வந்துட்டு நம்ம ஹீரோ என்ன பண்றான் அப்படின்னு பார்த்தா அந்த ஃபைல்ஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சு மனப்பாடமே பண்ண ஆரம்பிச்சிடறான், அவளுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு. நைட்டு வீட்டுக்கு போனா ஹீரோயின் வீட்டுல இல்ல. அவ 11 மணிக்கு தான் திருட்டுத்தனமா வீட்டுக்குள்ள நுழையிறா. பார்த்தா ஹீரோ ஹால்லயே உட்காந்துக்கிட்டு இருக்கான். ஐயோ முதல்ல வந்துட்டானா அப்படின்னு பார்க்கும் போது, இதை பார், உங்க அண்ணன் என்ன நம்பிதான் உன்னை இங்க விட்டுருக்காரு, நீ 11 மணிக்கு இந்த மாதிரி வீட்டுக்குள்ள வர, இவ்வளவு நேரம் நீ எங்க சுத்திட்டு வர, உங்க அண்ணனுக்கு இந்த விஷயம் எல்லாம் தெரியுமா, சொன்னா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி கேக்குறான். ஐயோ அவன்கிட்ட மட்டும் சொல்லிடாத, அவன் பாசத்தை பொழிஞ்சே என்ன சாவடிச்சிருவான் அப்படின்னு சொல்றா. இனிமே நீ எங்கன்னா வெளியில போகணும் அப்படின்னு நினைச்சீன்னா வீட்டுக்குள்ள 8 மணிக்கு இருக்கணும், அதுக்கு மேல கொஞ்ச நேரம் லேட் ஆச்சுன்னா கூட அவ்வளவுதான் அப்படின்னும் போது, ஐயோ 8 மணியா, அடே சூரியன் அப்பதான்டா கீழே இறங்கியிருப்பான், அதுக்குள்ளேயே வீட்டுக்கு நான் வந்துடணுமா அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள திட்டிட்டு இருக்கா. அண்ணங்கார வேற தங்கச்சிக்கு இத்தை வாங்கி கொடு அத்தை வாங்கி கொடுன்னு கேட்டுட்டு போனான் இல்லையா, அதே மாதிரி ஹீரோ என்ன பண்றான் அப்படின்னு பார்த்தா பிராண்டடான ட்ரெஸ்ஸுங்க எல்லாம் இவளுக்கு என்னென்னலாம் பிடிக்குமோ அது எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கான். அது மட்டும் இல்லாம ஹீரோயினுக்கு ஒரு கார்டையும் கொடுத்து இதுல செலவுக்கு காசு இருக்கு அதையும் வச்சுக்கோ அப்படின்னு சொல்றான். நீங்க சான்ஸே இல்லை சான்ஸே இல்லை சூப்பர், ஐயோ நீங்க அப்படி இப்படின்னு சொல்லி புகழ்ந்துகிட்டு இருக்கா. ஹீரோ கடுப்பாயிரான். நான் ஆல்ரெடி உனக்கு சொன்னேன் இல்லையா, அண்ணாங்கிறது தம்பிங்கிறது மாமா மச்சான் இதெல்லாம் தேவை கிடையாது, ஒழுங்கா வந்துட்டு உன் வேலை என்னவோ அதை மட்டும் பாரு, 8 மணிக்குள்ள வீட்டுக்கு வரணும் புரியுதா அப்படின்னு சொல்றான். அந்த 8 மணி விஷயத்த மட்டும் இவன் மறக்க மாட்டானோ அப்படின்னு கடுப்பாயிடுறா. அடுத்த நாளை என்ன பண்றா அப்படின்னு பார்த்தா ஃப்ரெண்டு கூட சேர்ந்துக்கிட்டு கிளப்ல உட்காந்து பயங்கரமா தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கா. என் ஃப்ரெண்டுக்கு வந்துட்டு பயங்கரமான பெரிய அமௌண்ட் பேக்கெட் மணியா கிடைச்சதுனால நாங்க 2 பேரும் இதை செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்க போறோம். ஹீரோயின் படுத்துக்கிட்டு என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தா நம்ம ஹீரோ வந்து வாங்கி கொடுத்தான் இல்லையா அவளுக்கு பிராண்டடான ஐட்டம்ஸ் எல்லாம், அதை எல்லாத்தையும் ஆன்லைன்ல சேல் பண்ணிக்கிட்டு இருக்கா.
திடுதிப்புன்னு ஃப்ரெண்டு கிட்ட என்ன கேட்கறான்னா, அடியே உனக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்கா? எனக்கும் பாய் ஃப்ரெண்ட் இல்லை. நம்ம ரெண்டு பேரும் காலேஜே முடிச்சிட்டோம், ஆனா நம்ம ரெண்டு பேருக்கும் பாய் ஃப்ரெண்டே இல்லை இது வரைக்கும். நம்மளோட லைஃப்ல எதுக்குடி இவ்வளோ ஒரு பெரிய சோகம்? சரி நீ கவலைப்படாத, நான் இப்பவே வந்துட்டு ஒரு மேல் மாடலை வந்து ஆர்டர் பண்றேன், அவன் வருவான், நம்ம மூணு பேரும் சேர்ந்து ஜாலியா இங்க பாட்டு பாடி கூத்தடிச்சிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது சீக்கிரமா பண்ணுடி அப்படின்னு சொல்றா. அந்த நேரம்னு பார்த்து நம்ம ஹீரோ ஹீரோயினை கூட்டிட்டு போறதுக்காக வரான். உள்ள வரும்போது தான் நம்ம ஹீரோயின் என்ன சொல்றான்னா, மேல் மாடல் மாதிரியே தாண்டி எங்க வீட்டுல ஒருத்தன் இருக்கான், அவன் செம்ம அழகா இருப்பான், செம்ம பாடி தெரியுமா அவனுக்கு, ஆனா அவனுக்கு கொஞ்சம் கூட ஃபீலிங்ஸே கிடையாது, ரொம்ப மோசமானவன், எந்த நேரமும் காண்டாமிருகம் மாதிரி மூஞ்ச உருன்னு வச்சுக்கிட்டு இருப்பான், இவனெல்லாம் பார்த்தா எந்த பொண்ணுக்கும் பிடிக்கவே பிடிக்காது. இவனுக்கு கல்யாணம் பண்றதுக்கு வந்துட்டு எந்த ஒரு பொண்ணையும் பார்த்து கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணக்கூடாது, ஒரு பொம்பளை காண்டாமிருகத்தை தான் பார்த்து ஏற்பாடு பண்ணணும். அது மட்டும் இல்ல, அவன் சரியான அம்மாஞ்சி தெரியுமா, அவன் சரியான போரிங் ஓல்டு ஃபேஷன், அவன் செம மொக்க பீஸு அப்படி இப்படின்னு ஹீரோவை செம ஓட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கா. ஃப்ரெண்டுக்காரி பாத்துடுறா. எவ்வளவோ அவளால ட்ரை பண்ணி வாயை மட்டும் மூடவே முடியல அவளால. அந்த அளவுக்கு என்ன பிடிக்கல அப்படின்னா என் வீட்டுல இருக்கணும்ட்டு அவசியமே இல்லையா, கிளம்பி போயிட்டே இருக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்கும் போது ஹீரோயின் திரும்பி பாக்குறா. அப்பவும் அவளுக்கு ஒண்ணுமே புரியல, அது ஹீரோனே அவளுக்கு தெரியல. அவ வந்து மேல் மாடல் தான் நினைச்சுக்கிட்டு பரவாயில்லடா பையா செம ஹேண்ட்ஸமா தான் இருக்கு, நீ கொஞ்சமா சிரியா, நீயும் எதுக்கு அந்த காண்டாமிருகம் மாதிரி மூஞ்ச உருன்னு வச்சிருக்க அப்படின்னு கேக்குறா. ஹீரோ உடனே ஃப்ரெண்டுக்காரிய முறைக்கிறான். ஐயோ இது வரைக்கும் யாரையும் நான் ஆர்டர் பண்ணல, யாரும் இங்க வரவும் இல்லை, நீங்க வேணா கீழே போய் ரிசப்ஷன்லயே கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்றா. உன்னை இனிமே எங்கேயுமே அனுப்பவே கூடாது போல, என்ன பண்ணிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை அப்படியே தூக்கிட்டு வந்துடுறான். அவளோட ரூம்ல கொண்டு வந்து படுக்க வச்சிடறான். அப்பவும் இவ என்ன பண்றா அப்படின்னு பார்த்தா அவனை போக விடாம கையை இறுக்கமா புடிச்சுக்கிறா. டார்லிங் என்னை விட்டு எங்க போற நீ அப்படின்னு சொல்லி ஹீரோட பேரையே சொல்லிட்டு இருக்கா. ஹீரோக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. மறுநாள் காலையில எழுந்துக்கும் போது ஐயோ போச்சு போச்சு, இன்னைக்கே பேக் பண்ணிட்டு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வெளியில போன துரத்தி தான் விட போறான் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துகிட்டு எழுந்துக்கிறா. ஹீரோயினுக்கு பியானோ வாசிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாம அவ கத்துக்கவும் கத்துக்கிறா. அப்ப என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தா ஒரு கிளப்ல இருந்து இன்விடேஷன் வருது. அவளை ஈவினிங் வந்து வாசிக்க முடியுமான்னு சொல்லிட்டு அதுக்கும் அவ போறா. அங்க பார்த்தா டோயன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தனை இப்பதான் புதுசா இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. இவன் யாரு அப்படின்னு பார்த்தா நம்ம ஹீரோயின் படிச்ச காலேஜ்லயே ஹீரோயின் கூட படிச்சவன் தான். அவன் வந்து ஹீரோயினை பார்த்துட்டு என்ன சொல்லிக்கிட்டு இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ் கூட அப்படின்னா, ரொம்ப வசதியான பொண்ணுடா, செம்மையா சீன் போடுவா, நம்மளை விட வசதி அதிகம், ஆனா இப்போ எல்லாமே போயிடுச்சு பத்தியா, இங்க வந்து உட்காந்து இந்த மாதிரி பியானோ வாசிச்சுட்டு இருக்கா, இன்னைக்கு நைட்டு என் கூட வந்து தங்கு காசு தரேன் அப்படின்னு சொன்னா அதையும் செய்வா அப்படின்னு சொல்லி ஹீரோயினை பத்தி தப்பு தப்பா பேசிட்டு இருக்கானுங்க. ஹீரோயின் காதுலயே அது விழுது. பேசினது மட்டும் இல்லாம ஹீரோயின் கிட்டயே வந்து அந்த டோயின் கேக்குறான், இன்னைக்கு நைட்டு வந்து என் கூட நீ டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு உனக்கு எவ்வளவு தேவை, நீ எவ்வளவு சொன்னாலும் அதை நான் இன்னைக்கு கொடுத்துட்றேன் உனக்கு, இன்னைக்கு நைட்டு என் கூட என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்றான். கடுப்பாய் ஹீரோயின் அங்க இருந்து எழுந்து கிளம்புறா. அந்த டைமுக்கு வந்தா ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்திருந்தான் இல்லையா, அவனுங்களும் சேர்ந்து ஹீரோயினை பயங்கரமா புள்ளி பண்ண ஆரம்பிக்கிறானுங்க. இப்ப என்ன உனக்கு எவ்வளவு வேணும்னு கேக்குறான்ல, அதை சொன்னீங்கன்னா அவன் கொடுத்துட போறான், எதுக்காக இந்த சீன்லாம் போடுற, நீங்க எல்லாருமே நடுத்தெருக்கு வந்துட்டீங்க, இப்பவும் எதுக்கு இந்த சீன் அப்படின்னு கலாய்க்கிறானுங்க. ஹீரோயினை தொட்டு தொட்டு பேசுறாங்க. ஹீரோயினுக்கு அது ரொம்ப வெறுப்பாயிடுது. அதனால ஹீரோயின் பலார்னு ஒரு அறை விட்டுடுறா. அவன் உடனே காண்டாயி ஹீரோயினை பயங்கரமா ஓங்கி அடிச்சிடுறான். எங்க அண்ணனுக்கு மட்டும் தெரிஞ்சது உங்க யாரையும் உயிரோட விட மாட்டான் அப்படின்னும் போது, ஆமா உங்க அண்ணனே காசு எதுவும் இல்லாம சாப்பிடறதுக்கு இல்லாம தங்கறதுக்கு கூட இடம் இல்லாம எங்கேயோ கிடக்குறான், அவனால எங்களை என்ன பண்ண முடியும் அப்படின்னு நக்கலா பேசும்போது, நான் ஹீரோவோட ஆளு, அது உங்களுக்கு தெரியுமா, ஹீரோ இங்க வந்தான் அப்படின்னா நீங்கெல்லாம் அவ்வளவுதான் அப்படின்னு ஹீரோயின் மிரட்டுறா. உடனே அவனுங்க கொஞ்சம் தயங்குறானுங்க. அதுக்கப்புறம் ஹீரோ எவ்வளவு பெரிய பணக்காரன், அவன் வந்து எதுக்காக உன்னை பார்க்க போறான், அவன் கிட்ட அதிகமா காசு இருக்கு, அவன் எந்த பொண்ணை நினைச்சாலும் அவ கூட இருந்துட்டு போவான், உன்னையா கூப்பிடுவான் இல்ல உன்னை லவ் பண்ணுவானா, அதெல்லாம் சான்ஸே இல்ல, நீ போய் சொல்லி ஏமாத்த பாக்குற அப்படின்னு சொல்றானுங்க. ஹீரோயின் முடிய பிடிக்க போறான். கரெக்டா ஹீரோ அந்த டைம்க்கு வந்து கையை பிடிச்சிடறான். ஏய் உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா அவளை நீ தொட்டிருப்ப அப்படின்னு சொல்லி கேக்குறான். ஹீரோவை பார்த்த உடனே எல்லாம் முட்டி போட்டுறானுங்க. ஐயோ எங்களுக்கு இது தெரியாம போச்சே, சாரி எங்களை மன்னிச்சிருங்க, நாங்க தெரியாம இதை பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் கதற ஆரம்பிச்சிடுறானுங்க. அப்பதான் ஹீரோ ஹீரோயினை பாக்குறான். பார்த்தா அவளோட வாயில இருந்து பிளட் வருது. உன்னை அடிச்சாங்களா அப்படின்னு கேட்கும் போது, ஆமா அடிச்சாங்க, அதுவும் நான் உன்னோட ஆளுன்னு சொல்லியும் என்ன அடிச்சாங்க அப்படின்னு சொல்றா. ஐயோ மன்னிச்சிடுங்க ப்ரோ, இவ வேற இந்த டைம்க்கு நல்லா கோத்து விடுறாளே அப்படின்னு சொல்லிட்டு அவன் டூயன் வந்துட்டு பயங்கரமா டென்ஷன் ஆகுறான். அப்ப ஹீரோயினுக்கு ஹீரோ வந்ததுனால தைரியம் வந்துடுது. இவன் என்ன என்னென்னலாம் பேசினா தெரியுமா, அவன் எப்படி என்ன அடிச்சான் தெரியுமா, இவன் ரொம்ப மோசமானவன், எனக்கு ரொம்ப கோபமா இருக்கு, இவங்க எல்லாரும் அவங்களே அவங்கள அடிச்சுக்கணும், நான் எப்ப வந்து நிறுத்த சொல்லணும் அது வரைக்கும் அவங்க அடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்றா. உடனே ஹீரோவும் முறைக்கிறான். எல்லாரும் அடிச்சுக்க ஆரம்பிக்கிறானுங்க. அவ்வளவுதான், ஒரு ஒருத்தன் கண்ணமும் அப்படியே தக்காளி பழம் மாதிரி செவந்து போயிடுது. இனிமே யாருன்னா இவ பக்கத்துல வந்தீங்க, இவளை பத்தி எதுனா பேசுனீங்கன்னு தெரிஞ்சதுன்னா கூட இதுக்கப்புறம் என்ன வேணாலும் நடக்கும், நீங்களே அடிச்சுக்க மாட்டீங்க, அப்ப நான் உங்களை அடிப்பேன் அப்படின்னு சொல்றான். இல்ல இல்ல கண்டிப்பா இதுக்கப்புறம் இந்த மாதிரி விஷயம் நடக்காது அப்படின்னு சொல்றானுங்க. ஹீரோ அப்படியே ஹீரோயினோட கையை பிடிச்சி கூட்டிட்டு போறான். ஹீரோயின் அதையே பார்த்துட்டு இருக்கா. அவளுக்கு அப்படியே ரொம்ப சந்தோஷமா இருக்கு மனசுக்குள்ள. செம்ம கடுப்பாயிடுறான். உனக்கு என்ன நான் பண்ணல, எதுவுமே குறை வைக்கல, நான் எல்லாமே தானே உனக்கு பண்ணிக்கிட்டு இருக்கேன், உனக்கு செலவுக்கும் காசு கொடுக்குறேன், எதுக்காக நீ வந்துட்டு இந்த மாதிரி பார்ட் டைம் ஜாப் பண்ற அப்படின்னும் போது, ஐயோ இது காசு அப்படின்றதுக்காக நான் பண்ணல, நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த எல்லார் எதிர்க்கையும் பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன், எனக்கு பியானோ வாசிக்கிறது ரொம்ப பிடிக்கும், அதுக்காக தான் நான் பண்ணேன் அப்படின்னு சொல்றா. சடனா அவளுக்கு பயங்கரமா வந்து வயிறு வலி வந்துடுது. ஹீரோவும் பதறி போயிடுறான். இப்போ உடனே நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு வேக வேகமா போறான். இவங்க ஃபுட்டு வந்து ஒழுங்கா சாப்பிட்றது இல்ல, இவங்க வந்துட்டு கண்ட கண்ட ஃபுட்டெல்லாம் சாப்பிட்றாங்க அப்படின்னு நினைக்கிறேன், ரொம்ப சீப்பான ஃபுட்டெல்லாம் சாப்பிட்றாங்கன்னு நினைக்கிறேன், அதனாலதான் இவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபால்ட் வந்திருக்கு.
ரொம்ப கிளீனே இல்லாத ஃபுட்டுனால தான் இந்த மாதிரியான இஷ்யூ ஆகும் அப்படின்னு சொல்லும் போது இவன் அப்படியே முறைக்கிறான். இவளுக்கு நல்லா தானே எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், இவளுக்கு என்னதான் கேடு வந்தது அப்படின்னு யோசிக்கிறான். ஆக்சுவலா என்ன பண்ணிருக்கா அப்படின்னு பார்த்தா இவளுக்கு செலவுக்கு இவன் கொடுத்த காசை எல்லாத்தையுமே வந்து அண்ணன் கிட்ட கொடுத்து கடனை கட்டுறதுக்காக எல்லாமே பண்ணிட்டு இருக்கா. இவ வந்து வாங்கி கொடுத்த எல்லா பொருளையும் ஆன்லைன்ல வித்தா இல்லையா, அதுவுமே கடனை கட்டுறதுக்காக தான் பண்ணிருக்கா. அதெல்லாம் தெரிஞ்ச உடனே ஹீரோ செம்ம கடுப்பாயிடுறான். இனிமே வெளியில நீ சாப்பிடவே கூடாது, வீட்டுல செய்யற சாப்பாடு தான் நீ சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிடுறான். இவ வந்துட்டு சீப்பா கிடைக்கிற ஃபுட் எல்லாத்தையும் வாங்கி சாப்பிடுறா போல, பேக்கட் ஐட்டம்லாம். அதனாலதான் இவளுக்கு ஒத்துக்காம போயிடுச்சு. உனக்கு என்கிட்ட காசு வாங்கிட்டு செலவு பண்றதுக்கு அது கஷ்டமா இருக்கு அப்படின்னா நீ வேணா ஒண்ணு பண்ணு, என்னோட கம்பெனிலேயே வந்து வேலை செய், நான் உனக்கு சேலரியா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும் போது அவ்வளவுதான். ஐயோ எனக்கு வேலை கிடைக்குமா, சான்ஸே இல்லை, எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஒத்துக்கிறா. எங்க குடும்பமே நடுத்தருக்கு வந்த உடனே எங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே வந்து இறந்து போயிட்டாங்க. அதிர்ச்சி தாங்க முடியாம. அதுக்கப்புறம் என்னோட லைஃபே என்ன ஆகும் அப்படின்னு தெரியலன்னு தான் நினைச்சேன். ஆனா எனக்கும் ஒரு வேலை கிடைக்குது, எங்க அண்ணனுக்கு என்னால ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லி ஹீரோவோட கையை கட்டி பிடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கா. ஹீரோக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்கு பேசுறதெல்லாம் பார்க்கும் போது. மறுநாள் ஹீரோ ஆபீஸ்க்கு கிளம்பும் போது அவ்வளவுதான், கவனிப்பு பலமா இருக்கு. வாங்க வாங்க நான் கார் கதவை திறக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார் கதவை திறக்கிறது என்ன, ஹீரோக்கு வெயில் படாம கொடை பிடிக்கிறது என்னன்னு ஆர்ப்பாட்டம் பண்றா. ஆபீஸ்க்கு வந்தா எனக்கு என்ன மாதிரி வேலை தருவீங்க, பெரிய பெரிய ஃபைல்ஸ் எல்லாம் நான் சைன் பண்ண வேண்டியிருக்குமா, நான் பெரிய பெரிய மீட்டிங்லாம் அட்டன் பண்ண வேண்டியிருக்குமா, CEO எல்லாம் பார்த்து பேச வேண்டியிருக்குமா, அப்படி இப்படின்னு எக்கச்சக்கத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கா. நீ எது பேசினாலும் பரவாயில்ல, கொஞ்சம் தள்ளி உட்காந்து பேச அப்படின்னு சொல்றான் ஹீரோ. சும்மாவே ஹீரோயினுக்கு ஒரு டேபிள போட்டு ஒரு வேலை அப்படின்னு கொடுத்துட்றாங்க. அப்ப மேனேஜர் வந்துட்டு செக்ரட்டரி கிட்ட என்ன கேக்குறாரு அப்படின்னு பார்த்தா, யோ நீ தான் இருக்கல்ல, இதுல என்ன ஸ்பெஷல் அசிஸ்டன்ட் வேற, அந்த பொண்ணு இன்னும் காலேஜே முடிக்கல, அதுக்கு எதுவுமே தெரியாது, இது கூட சேர்ந்து என்னால வேலை செய்ய முடியாது அப்படின்னு மேனேஜர் கோவப்படுறாரு. இதை பாரு, அவ கூட சேர்ந்து நீ வேலை செய்ய போறது இல்ல, ஃபர்ஸ்ட் ஒண்ணு புரிஞ்சுக்கோ, ஏதோ போனா போதுன்னு அவங்க நம்ம கூட சேர்ந்து வேலை செய்ய போறாங்க, போற போக்க பார்த்தா அவங்க தான் ஹீரோக்கு பொண்டாட்டியா வருவாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு அசிஸ்டன்ட் சொல்றாரு. ஐயோ இது தெரியாம பொசுக்குன்னு நான் வேற இப்படியெல்லாம் பேசிட்டேனே, அண்ணன் சோத்துல விஷம் வச்சிட போறாங்க, ஹாய் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜரும் வந்து ஹீரோயினை காக்கா பிடிக்க ஆரம்பிச்சிடுறான். ஹீரோ ஹீரோயினுக்கு வந்துட்டு கொஞ்சம் காசு அனுப்பிட்டு ஒரு நல்ல நெக்லஸ் வாங்கிட்டு வா எனக்கு அப்படின்னு சொல்றான். என்னது நெக்லஸா, இவன் யாருக்கு கொடுக்க போறான் நெக்லஸ்லாம் வாங்கி அப்படின்னு சொல்லிட்டு உடனே மேனேஜர் கிட்ட ஏதாவது ஒரு பொண்ணு இங்க இருக்கா, இந்த நாடகத்துல எல்லாம் வரா மாதிரி வெளிநாட்டுல இருந்து எவனா ஒருத்தி வருவா, இல்லைன்னா சைல்ட்ஹுட் லவ் ஃபியான்சி அப்படின்னும் போது ஹீரோயின் கேட்கறதுக்கு மேனேஜர் அதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க, இது வரைக்கும் அவர் கூட எந்த பொண்ணையும் பார்த்ததே இல்லை, பக்கத்துல இருந்தா பொண்ணு வந்தாலும் விரட்டி விட்டுருவாரு, இவரை நாங்களே கேன்னு தான் நினைச்சுக்கிட்டோம் அப்படின்லாம் சொல்றாரு.
என்ன நீங்க சொல்றீங்க, உண்மையாவே இல்லையா? அப்ப இவன் யாருக்கு நெக்லஸ் வாங்க சொல்றான் அப்படின்னு ஹீரோயினுக்கு பயங்கர குழப்பம். ஹீரோயினும் போய் வாங்கிட்டு வந்துடுறா. வாங்கிட்டு வந்த உடனே ஹீரோ என்ன பண்றான் அப்படின்னு பார்த்தா அதை எடுத்து நானே வந்து போட்டு பாக்குறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கழுத்துல போட்டு பாக்குறான். ஹீரோயினுக்கு அப்படியே கூச்சமாயிடுது. ரொம்ப நேரமா போட்டுட்டு இருக்கீங்க நீங்க அப்படின்னு சொல்லும் போது நான் என்ன பண்றது, நீ வாங்கிட்டு வந்த நெக்லஸ் அப்படி அதோட லாக் வந்துட்டு சரியில்லை, இவ்வளவு நேரம் போட்டும் போட முடியல பார் அப்படின்னு சொல்லி குறை சொல்லிட்டு இருக்கான். ரொம்ப நல்லா இருக்கு, பட் ஆனா இதையும் சேர்த்து வித்துறாத, இது உனக்கு இல்ல அப்படின்னு சொல்றான் கலாய்க்கிற மாதிரி. ஹீரோயின் அதெல்லாம் நான் ஒண்ணும் விற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா அங்கிருந்து ஓடிடுறா. இப்பதான் யாருக்கு அவன் நெக்லஸ் வாங்கினா அப்படின்ற விஷயத்த காட்டுறாங்க. ஹீரோவுக்கு ஒரு அக்கா இருக்காங்க, அவங்களுக்கு பர்த்டே, அதுக்காக தான் வந்து இந்த கிஃப்டை வாங்கிட்டு வந்திருக்கான். அவங்களோட பையனுக்கு ஹீரோயின் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆன்ட்டி சூப்பராக இருக்காங்க அங்கிள் அப்படின்னும் போது, ஐயோ நான் உங்க ஆன்ட்டியெல்லாம் இல்லப்பா, நான் வந்து உங்க அங்கிளோட அசிஸ்டன்ட் அவ்வளவுதான், நான் அவர்கிட்ட ஒர்க் பண்றேன், மற்றபடி நீ தப்பா நினைச்சுக்காத அப்படின்னு சொல்லும் போது ஹீரோ அப்படியே சைலண்டா பாக்குறான். ஹீரோவோட அக்காவுக்கு டவுட்டு தான். அவங்க தனியா ஹீரோவை கூப்பிட்டு கேக்குறாங்க, ஏய் உண்மையை சொல்ல, அவளை நீ லவ் பண்றியா அப்படின்னு கேட்கும் போது ஹீரோவும் எல்லாமே ஒத்துக்கிறான். ஆனா வந்துட்டு அவங்களுக்கு எதுவுமே இல்லாம ஆயிடுச்சுன்றதுனால தாத்தா ஒத்துப்பாரான்னு தெரியலடா, கண்டிப்பா தாத்தாவை வந்துட்டு சம்மதிக்க வைக்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன ஆனாலும் சரி, நான் முதல்ல அவகிட்ட சொல்லி சம்மதம் வாங்கணும், அதுக்கப்புறம் தாத்தாவை நான் எப்படி இருந்தாலும் சம்மதிக்க வச்சிருவேன் அப்படின்னு சொல்றான். கார்ல ஏறி கிளம்புறாங்க. அப்ப ஹீரோயின் என்ன சொல்றாங்கன்னா, அந்த குட்டி பையன் இப்படி எல்லாம் சொன்னா நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க, உடனே நீங்க என்ன வேலையை விட்டுலாம் எடுத்துறாதீங்க அப்படின்னு கெஞ்சுறா. அவன் மனசுக்குள்ள நினைச்சுக்கிறான், இப்போ வரைக்குமே உனக்கு கொஞ்சம் கூட என் மேல ஃபீலிங்ஸே வரலையா அப்படின்னு யோசிக்கிறான். ஒருவேளை நமக்கும் அவளுக்கும் 8 வயசு கேப் இருக்கிறதுனால என்ன கிழமைன்னு நினைச்சிட்டாளா, இல்ல அப்படின்னா வந்துட்டு ஓல்டு ஃபேஷன்னு சொல்லுவாளே அந்த மாதிரி நினைச்சிட்டாளா, நம்ம அப்படின்னா கொஞ்சம் மாடர்னா இருக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறான். அப்படியே கொஞ்சம் சீனா சிக்ஸ் பேக் எல்லாம் காமிச்சுக்கிட்டே போறாரா. அவ்வளவுதான், ஹீரோயின் குடிச்சிருந்த தண்ணியே துப்பிடுறா. அடடா இந்த அங்கிள் என்னடா இந்த அளவு சீனா இருக்கான், சான்ஸே இல்ல, செம சிக்ஸ் பேக், ஆனா இப்ப எதுக்கு இந்த சிக்ஸ் பேக்கை காமிச்சுக்கிட்டு இங்க வந்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறா. ஹீரோவும் வேணும்னே பக்கத்துல பக்கத்துல வந்து நிக்கிறான். பார்க்க கூடாது பார்க்க கூடாது, நான் பார்க்க மாட்டேன் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, பரவாயில்ல நீங்க ரொம்ப ரெகுலரா எக்ஸசைஸ் பண்ணுவீங்களோ அப்படின்னு சொல்லி கேட்டுடுறா. என்ன கேட்ட அப்படின்னு சொல்றான். ஐயோ நான் பார்க்கல, எதுவுமே நான் பார்க்கல, நான் வந்துட்டு சாதாரணமாக தான் பேசிட்டு இருந்தேன் அப்படின்னும் போது, ஆமா நான் ரெகுலரா எக்ஸசைஸ் பண்ணுவேன், இனிமே என் கூட நீயும் வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறான். அதெல்லாம் கிடையாது, நான் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லும் போது, சரி ஓகே அப்பனா நம்ம டென்னிஸ் விளையாட போலாம் அப்படின்னு சொல்றான். மறுநாளே காலையில போய் டென்னிஸ் விளையாடிட்டு இருக்காங்க. என்னையா நீ கிழவன்னு நினைச்ச அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சும்மா வெளுத்து வாங்குறான். ஹீரோயினால முடியல, அவ வந்துட்டு பேட்டை வச்சு பெருக்கிட்டு இருக்கா. சீக்கிரம் ஆடி என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு கிரவுண்ட் பெருக்கிறியா அப்படின்னு கலாய்க்கிறான். காலங்காத்தால பயங்கர டயர்ட் ஆயிட்டேன், இதுக்கு மேல என்னால முடியல, நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெஞ்சில் படுக்கிறா.
ஐயோ பெஞ்சில் படுத்தா தலை வேற வலிக்குதே அப்படின்னும் போது ஹீரோ உட்காந்து டக்குன்னு மடியில படுக்க வச்சுக்கிறான். இதை ஹீரோயின் கொஞ்சமும் எதிர்பார்க்கல. ஐயோ என்னடா பண்றது அப்படின்னு அவளுக்கு கொஞ்சமும் புரியவும் இல்லை. டக்குன்னு இல்ல இல்ல எனக்கு தலையெல்லாம் வலிக்கல, நான் எழுந்து போறேன் அப்படின்னு ஓடிடுறா. அன்னைக்கு நைட்டே வந்துட்டு என்ன பண்றா அப்படின்னு பார்த்தா நேரா கிளம்பி அண்ணனோட வீட்டுக்கு வந்துடுறா. நான் இன்னைக்கு நைட்டு உன் கூட இங்கதான் தங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே அன்னைக்கு ஸ்டே பண்றா. அவங்களோட வீட்டை இப்பதான் ஏலத்துல விட போறாங்க. அதுக்கு அவங்க அண்ணன் வந்து காசு ரெடி பண்ணிருக்கேன், வீட்டை ஏலத்துல நானே எடுக்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. ஹீரோயினுக்கு அதை கேட்கும் போது சந்தோஷமா தான் இருக்கு. அப்ப ஹீரோயினுக்கு ஒரு டவுட்டு, ஏன்னா நான் வந்துட்டு லவ் பண்ண ஆரம்பிச்சேன் அப்படின்னா எனக்கு எந்த மாதிரி பாய் ஃப்ரெண்ட் இருந்தா நீ ஓகே சொல்லுவ அப்படின்னு கேக்குறா. என்னது பாய் ஃப்ரெண்டா? அதெல்லாம் சான்ஸே இல்லை. நான் வந்துட்டு உனக்கு பையன் பார்ப்பேன், உனக்கு என்கேஜ்மெண்ட் பண்ணி வைப்பேன், அவன் கூட தான் பாய் ஃப்ரெண்ட்னு சுத்தணும் நீ, மற்றபடி வேற எவன் கூடயும் நீ பழகக்கூடாது, புரியுதா? யாரையும் நீ நம்ப கூடாது அப்படின்னு சொல்லும் போது ஐய என்ன நீ பெரிய தாத்தா மாதிரி கதை பேசிட்டு இருக்க பாடு, எனக்கு பாய் ஃப்ரெண்டே தேவையில்லை அப்படின்னு சொல்லி கோவப்பட்டு படுத்துடுறா. அதோட மறுநாள் அந்த ஏலம் நடக்கிற இடத்துக்கு போயிடுறாங்க நம்ம ஹீரோயின், ஹீரோயினோட ஃப்ரெண்டு, அப்புறம் அண்ணங்காரன் எல்லாரும் இருக்காங்க. அப்ப வந்துட்டு ஃப்ரெண்டுக்காரி சொல்றா, நான் புதுசா ஒருத்தனை பார்த்துருக்கேன், அவனை வந்துட்டு நான் டேட் பண்ணலான்னு இருக்கேன், அவன் எப்படி இருக்கான் தெரியுமா, அவனுக்கு 6 பேக் இல்லடி 8 பேக், அந்த போட்டோ நீ பாக்குறியா அப்படின்னு சொல்லி ஹீரோயினுக்கு போட்டோவை காட்ட போறா. அவ்வளவுதான், அண்ணங்காரன் எடுக்கணும் போனை புடுங்கிறான். அடியை சீமை சிரிக்கி, தங்கச்சிக்காரி ரொம்ப நல்லபடி, பாவம் இன்னசென்ட், அவளை கெடுக்கிறதே நீதான், இந்த போட்டோலாம் உன் மொபைல்ல வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு அவளோட மொபைல்ல இருந்து டெலீட் பண்ணி விட்டுடுறாரு. அடே உன் தங்கச்சி பார்க்க கூடாது அப்படின்னா அவன் மொபைல்ல இருந்து தான் நீ டெலீட் பண்ணணும், ஏன் மொபைல்ல இருந்து நீ ஏன் டெலீட் பண்ண, இதெல்லாம் உனக்கே கொஞ்சம் ஓவரா இல்ல, நீ தாத்தா தான் உண்மையா, கண்டிப்பா உனக்கு கல்யாணமே ஆகாது, உன்னை எந்த பொண்ணும் பார்க்கவே மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு சாபமா விட்டுக்கிட்டு இருக்கா. பார்த்தா அந்த ஏலத்துக்கு டோயனும் வந்திருக்கான். அவன் வந்துட்டு ஹீரோயின் கிட்ட என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தா, இந்த ஏலத்துல உங்க வீட்டை உங்களை வாங்க விட மாட்டேன், எவ்வளவு ஏத்த முடியுமோ அவ்வளோ ரேட்டை ஏத்திடுவேன், உன்னால கண்டிப்பா இந்த வீட்டை வாங்கவே முடியாது அப்படின்னு சொல்றான். ஹீரோயினுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்களே உங்களை அடிச்சு வந்த மறந்துட்டீங்களோ அப்படின்னு ஹீரோயின் கலாய்க்கும் போது, இதை பார், நீ என்ன கலாய்ச்சாலும் சரி, இன்னைக்கு உன்னோட வீடு, நீ பிறந்து வளர்ந்த வீடு உனக்கு கிடைக்க போறது இல்ல, பரவாயில்ல எனக்கு தான் அந்த வீடு கிடைக்க போகுது, ஆனா கடைசியா உனக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறேன், நீ மட்டும் ஓகேன்னு சொன்னீன்னா அந்த வீட்டை நானே உனக்கு வாங்கி தரேன், அதுக்கு நீ ஒன்னே ஒண்ணுதான் செய்யணும், நீ வந்துட்டு எனக்கு கேர்ள் ஃப்ரெண்டா இருக்கணும். சேச்சே கேர்ள் ஃப்ரெண்டா இருக்கிறதுக்கெல்லாம் உனக்கு தகுதி கிடையாது, நீ வந்துட்டு எனக்கு கம்பெனி கொடுத்தீங்கன்னா போதும், எனக்கு எப்பெல்லாம் போர் அடிக்குதோ அப்பெல்லாம் நான் உன்னை வந்து பார்ப்பேன், அப்பெல்லாம் நீ எனக்கு கம்பெனி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும் போது ஹீரோயின் கடுப்பாரா. அண்ணங்காரன் இதை கேட்டுட்டு வந்துடுறான். என்னடா சொன்னேன் என் தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சிலேயே குத்து குத்துன்னு குத்துறான். அதுக்கப்புறம் ஹீரோயினை சமாதானப்படுத்தி கூட்டிட்டு போற. அந்த ஏலமும் ஸ்டார்ட் ஆக போகுது. அங்கதான் நம்ம ஹீரோவும் இருக்கான். நடந்த எல்லா விஷயத்தையும் ஹீரோ பார்த்துட்டான்.
5 மில்லியனுக்கு முடிக்கலாம் அப்படின்னு இருந்தது 80 மில்லியனுக்கு ரேட்டை ஏத்தி விட்டுறான் வேணும்னே. ஆனா விஐபி கெஸ்ட் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தா 300 மில்லியனுக்கு ஒரே இதுல வாங்கிடுறாரு. அவர் யாரு அப்படின்றது யாருக்குமே தெரியாது, நம்ம ஹீரோ தான் அது. யார் வீட்டை வாங்கினா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு ஹீரோயின் போகும்போது அலோவ் பண்ண மாட்டாங்க. சார் நீங்க தான் வாங்கினீங்கன்னு சொல்லியிருந்தா சந்தோஷப்பட்டிருப்பாங்கல்ல, எதுக்கு சொல்லலை அப்படின்னு சொல்லி செக்ரட்டரி கேட்கும் போது ஹீரோ அதை வந்து ஒரு ஸ்பெஷலான டே அன்னைக்கு அவளுக்கு கொடுக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்றான். கண்டிப்பா இந்த வீட்டை நான் உனக்கு வாங்கி தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணா ப்ராமிஸ் பண்றாரு. பரவாயில்ல, நான் இந்த வீடே இல்லை அப்படின்னாலும் நீ எனக்கு எந்த வீடு வாங்கி தந்தினாலும் நான் அங்க உன் கூட சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு சொல்றா. இப்பதான் இன்னொரு கேரக்டரை நமக்கு இன்ட்ரடியூஸ் பண்றாங்க, மோயாங் அப்படின்னு சொல்லிட்டு. இவனுமே நம்ம ஹீரோயின் கூட படிச்சவன் தான். அவன் வந்த உடனே என்ன சொல்றான் அப்படின்னா, உன்னோட வீடு இந்த மாதிரி ஏலத்துல வருதுன்னு எனக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தா நானே வாங்கி தந்திருப்பேன் அப்படின்னு சொல்றான். ஐயோ மோயங், உன்னை பார்த்ததே ரொம்ப சந்தோஷம், அதெல்லாம் பரவாயில்ல விட்டுரு, ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னும் போது என்னோட பர்த்டே பார்ட்டி இருக்கு, கண்டிப்பா நீங்க ரெண்டு பேரும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரையும் இன்வைட் பண்றான். சார் மேடத்தை நம்ம பிக்கப் பண்ணி போலாமா அப்படின்னு செக்ரட்டரி கேட்கும் போது, எங்க அவதான் அந்த 32 பல்லுக்கு மேல எக்ஸ்ட்ரா பல்லு தெரியுற அளவு சிரிச்சுக்கிட்டு இருக்கா இல்லையா, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, வீட்டுக்கு வண்டியை விடு அப்படின்னு சொல்றான். இப்பதான் நமக்கு வில்லியை இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. வில்லன் இருக்கும்போது வில்லி இல்லைன்னா எப்படி? இவளோட பேர் வந்து சார்மி. இவ வந்து மோயாங்க எப்படியாவது கரெக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கா காலேஜ் டேஸ்ல இருந்து. ஆனா இவன் காலேஜ் டேஸ்ல இருந்து வந்துட்டு நம்ம ஹீரோயினை தான் விழுந்து விழுந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கான். ஹீரோயினை தான் ஒன் சைடா லவ் பண்ணிட்டு இருக்கான். இதெல்லாம் பார்க்கும்போது அவளுக்கு செம்ம கடுப்பாயிடுது. ஹீரோயினும் இங்க வந்துடுறா. ஹீரோயின் அசிங்கப்படுத்தணுன்றதுக்காகவே, ஆமா உங்க வீடே வந்துட்டு ஏலத்துல போயிடுச்சாமே, உங்களுக்கு எதுவுமே இல்லையா, நீ உங்க அண்ணனும் வந்து நடுத்தெருக்கு வந்துட்டீங்களா, ஏதோ பேஸ்மெண்ட்ல தான் தங்கியிருக்கீங்களாமே, அப்படியா அப்படின்னு சொல்லி ஹீரோயினை எல்லாரும் எதிர்க்கே அசிங்கப்படுத்துறாம பேசுறா. அந்த டைம்க்கு தான் டோயனும் அந்த இடத்துக்கு வரான். அவனுமே வந்து காலேஜ்ல ஒன்னா படிச்சான் இல்லையா, அதனால அவனுக்குமே இன்விடேஷன் போயிருக்கு. வந்த உடனே ஆமா இப்பதான் தெரியுமா இந்த விஷயம் உங்களுக்கு, அவ எவன் கூடயோ ஒருத்தன் கூட இருக்கா அப்படின்னு சொல்லி ஹீரோயினை தப்பா பேசுறான். ஹீரோயின் செம கடுப்பாயிட்டு எழுந்து நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன் அப்படின்னு வந்துடுறா. அங்க ரெஸ்ட் ரூம்க்கு வந்தா இவன் இந்த டோயன் என்ன பண்றான் அப்படின்னு பார்த்தா வந்து கதவையும் லாக் பண்ணிடுறான். நானா உன்கிட்ட கேட்டு பார்த்தேன், நீ ஒத்துக்கல, இதுக்கப்புறம் எனக்கு வேற வழி தெரியல உன்னை ஒத்துக்க வைக்கிறத தவிர அப்படின்னு சொல்றான். ஸோ இதோடய இந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டை நம்ம முடிச்சுட்டு நாளைக்கு செகண்ட் பார்ட்டை பார்த்துக்கலாம். ஸோ நாளைக்கு மறக்காம கதை கேட்க வந்துருங்க. நானும் மறக்காம கதை சொல்ல வந்துடுறேன். பாய்.